வணக்கம் நளினிஸ்ரீ மேடம்.
வணக்கம் சகோதரர்.
இன்னைக்கு மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரு உத்தரவு வந்திருக்குல்ல மேடம். அதாவது இந்த ஓரணியில் தமிழகம் சொல்லிட்டு திமுக எடுத்த திட்டத்துல இனிமேல் வாக்காளரோட அந்த போன் நம்பரும் சரி OTPயும் சரி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை சொல்லியிருக்காங்களே, என்ன காரணம் மேடம்?
வணக்கம் அனைவருக்கும் நேயர்களுக்கும். நீங்க பார்த்தோன்னா இதுல 3 திட்டங்கள் கனெக்ட் ஆகும். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின், அதுக்கப்புறம் ஓரணியில் சேருங்கிற அந்த மாதிரி வச்சிருக்காங்க. மூணுமே கனெக்டட். எப்படின்னாக்கா என்ன பண்றாங்கனாக்கா, இப்போ இவ்வளவு நாள் 4 வருஷம் மெதையெல்லாம் போட்டு தூங்கிட்டு 4வது 5வது வருஷம் எலெக்ஷனுக்கு நெருங்குறதுக்கு முன்னாடி இவங்க வந்து மாநில அரசு மத்திய அரசு திட்டங்களை கொண்டு போய் மக்களிடம் கொண்டு போய் அவங்க கஷ்டப்படாம வீடு வீடு தேடி கொண்டு போய் கொடுக்குறாங்களாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு போன வருஷம்லாம் வந்து இல்லம் செல்வோம் உள்ளம் வெல்வோம் சொல்லிட்டு பாஜகவில் பண்ணாங்க. வீடு வீடாக போய் மக்களை சந்திச்சு அவங்கள குறைகளை கேட்கறது. அப்புறம் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவுன்னு ஒரு பிரிவு இருந்தது. அவங்க ஒவ்வொரு பூத்துலேயும் வந்து முகாமிட்டு மக்களுக்கு மத்திய அரசு நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு பார்த்தாங்கனாக்கா இந்த முகாமுக்கெல்லாம் ஏற்பாடாக அந்த பிரிவை ஏற்படுத்தினது அப்போது இருந்த பாஜகவின் மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள். அவருடைய கைட்லைன்ஸ் படி தான் அதெல்லாம் பண்ணாங்க. அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 82 அசம்பிளி தொகுதியில் பாஜக 2வது பிளேஸ்க்கு வந்துருச்சு. ஒரே ஜம்ப் மாதிரி அந்த திட்டங்களை கொண்டு சேர்த்தது தான் முக்கியமான சமாச்சாரமாக இருந்தது. அதை வச்சுக்கிட்டு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ திடீர்னு இத்தனை ஒரு வேலையும் செய்யாமல் இப்போ இந்த வேலையில் இருக்காங்க. நான் குறிப்பிட்டது போல் ஒவ்வொரு ஆட்சியாளர் அலுவலகத்தையும் குறை தீர்க்கும் நாள் திங்கக்கிழமை பஞ்சாயத்துலேயும் இருக்குது. அதை தாண்டி வந்து மத்திய முதலமைச்சருடைய ஆஃபீஸில் வந்து சிஎம் செல், கிரிவன்சஸ் செல்லு புகார் கொடுக்கும் அலுவலகம் இயங்குது. அப்புறம் ஜமாபந்தி நடத்துகிறாங்க பட்டா மாற்றத்துக்கு. அது தவிர கிராம சபை நடத்துகிறாங்க. அப்புறம் என்ஜிஓஸ் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு கார்பரேஷன்லேயும் வந்து என்ஜிஓஸ் இருந்து ஒவ்வொரு ஜோனல்லையும் வந்து திட்ட அலுவலர் இருக்காங்க. அதே மாதிரி ஆட்சியாளர் அலுவலகத்தில் இருக்காங்க, பஞ்சாயத்து இருக்காங்க. இத்தனை போஸ்ட்டுகள் இருக்குது. அதை தாண்டி அவங்க சட்டமன்ற உறுப்பினர்கள், வந்து மாமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் துணை ரீதியாக, அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பொறுப்பாளர் அமைச்சர்கள் இருக்காங்க, வட்டத்துக்கு பொதுச் செயலாளர் இருக்காங்க. இவ்வளவு பேர் இருந்தும் இயந்திர இப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னாக்க, அவங்க வந்து அரசு வந்து இயந்திரம் வந்து ஸ்தம்பித்து போச்சு, வேலையே செய்யலை அப்படிங்கிறது தான் ஊர்ஜிதப்படுத்துது. இப்போ நீங்கள் கேட்டதுக்கு இந்த OTP விஷயம் என்னன்னாக்க, இந்த திட்டங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க முதலமைச்சர் வந்து திமுகவோட தலைவர் வேற, அவர் அந்த தொண்டர்களை கூப்பிட்டு அந்த மாவட்ட செயலாளர்களெல்லாம் கூப்பிட்டு அந்த பகுதி செயலாளர் எல்லாரையும் பிரித்து கொடுத்து ஒவ்வொருத்தருமும் வீட்டு வீடாக போங்க, வீடு வீடாக போயிட்டு அவங்கள வந்து ஃபோன் நம்பரை வாங்கி பார்த்து அந்த இதில் வந்து ஒரு நம்பரை போட்டு அது OTP வரும். அதை கேட்டு அவங்கள்ட்ட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லா டீட்டெயிலும் வாங்குங்க. வாங்கி அவங்களோட மெம்பர்ஷிப் கார்டை கொடுத்துட்டு அப்படி மறுத்தாங்கனாக்கா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மிரட்டுறாங்க. உங்களுக்கு எந்த திட்டம் உரிமை தொகை வராது, எந்த திட்டமும் வராது அப்படி சொல்லி மிரட்டினா வீடியோக்கள்ல வெளியில வர ஆரம்பிச்சது அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு. இப்போ அது முக்கியமாக என்னன்னாக்கா ஓடிபியை வந்து ஒரு தனி மனிதருடைய தரவுக்கான ஒரு ரகசிய குறியீட்டு பதிவு, அது யாருக்குமே என்னது யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஆகட்டும், இதனால வந்து சைபர் கிரைம்ஸு நிறையா வருது, மக்கள் வந்து சிக்கலில் மாட்டிக்கிறாங்க, அது யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்லி. ஈவன் இந்த கடைகள்லாம் நீங்கள் போனீங்கன்னா சில கடைகளில் தொடர்ந்து சாமான் வாங்குறதுனால உங்கள் ஃபோன் நம்பர் போட்டாலும் உங்களுக்கு ஒரு OTP வரும், பாயிண்ட்ஸ் இருக்குது, பணம் குறைக்கிறேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இது அது தவிர வந்து சைபர் கிரைம் கால் வருது, இல்லை இல்லை உங்களுக்கு நீங்கள் துறைமுகத்தில் ஏதோ சாமான் இறக்கிருக்கீங்க, அதுக்கு பணம் கட்டல GST, இந்த OTP வந்திருக்கு பாருங்க எங்களுக்கு அப்படிலாம் சொல்லி அது மாதிரிலாம் பயமுறுத்தல் வரும். அதெல்லாம் OTP எந்த காலத்தை கொண்டு யார்கிட்டையும் பகிரக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறையும் தாண்டி இந்த BSNL telecommunication தொலைத்தொடர்பு துறை அதுவும் வந்து நமக்கு வார்னிங் கொடுத்து மக்களுக்கு அலர்ட்னஸ் கொடுத்து ப்ரோக்ராம்லாம் நடத்தினாங்க. அப்படி இருக்கிறச்சே இவங்க போயிட்டு OTP காவல்துறை தான் OTP கேட்குறவங்கள அரெஸ்ட் பண்ணணும். ஆனால் காவல்துறையை கையில் வச்சிருக்கிற தமிழக அரசை சேர்ந்த ஆளுங்கட்சியான திமுக போயிட்டு அவங்கள்ட்ட OTP கேட்குது. அப்போ அந்த OTP இதை கேட்டு தான் வந்து ஒரு சாதாரண வேட்பாளர் ஒருத்தர் வந்து சிவகங்கையில் திருபுவனை இப்போ அஜித்குமாரை கொலை பண்ணாங்களா அந்த பகுதியிலேருந்து அவர் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார், பொதுநல வழக்கு. இது வந்து ஒருத்தருடைய தனி மனித தாக்குதல், தனி மனித உரிமையை வந்து மீறுற செயலாக இருக்கு, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது, பல விதமான அச்சுறுத்தல்கள் ஏற்படும். அதனால வந்து இது இன்னொன்று வாக்காளருடைய உரிமையை மீறுதல் அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல்ல கொண்டு போய் விடும். நாட்டினுடைய இறையாண்மையினுடைய கொஸ்டின் வந்து குடியரசு இறையாண்மை இதை போன்ற நிலைமையில வந்து அச்சுறுத்தலாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மனுவில் குறிப்பிட்ட போது ரோட்ல நடந்து போறவங்கள்ட்ட கூட போனை கேட்டு பிடிங்கினாங்களாம், பிடிங்கிட்டு OTP வேணும்னாங்களாம். அப்படின்னாக்கா ரோட்ல நடக்கிறது கூட இப்போ பாலியல் தொந்தரவு, குடிபோதையினால அவர் அடிதடி, கொலை கொள்ளை புகை, இப்போ இதுவும் நடக்குது, மிரட்டுறாங்க. அப்போ அவங்க எங்க போவாங்க? ஜனங்க வந்து வாழறதா இல்லை ஓடி போறதா தமிழகத்தை விட்டு அப்படிங்கிற அளவுக்கு இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எந்த மாநில கட்சியோ தேசிய கட்சியோ இந்த மாதிரி பண்ணதா வந்து எந்த இடத்துலயும் இந்த மாதிரி தவறுகளை எல்லாத்துலேயும் முதல்ல ஊழல்ல சயின்டிபிக் ஊழல் எல்லாத்துலேயும் முதல் தரமா இருக்கிறது திமுக தான். இது எப்படி கண்டுபிடிச்சாங்க தெரியல. இது இந்த மனு வந்து 16/7 தாக்கல் செய்யப்பட்டது மதுரை கிளையில. ஏன்னா சிவகங்கையில மதுரை கிளையில வரும். 17/7 சில குறைகள்லாம் இருக்கு, நிவர்த்தி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க HighCourt நிர்வாகத்துறை பதிவாளர் தொகை. அவங்க வந்து சரிப்படுத்தி கொடுத்தா 18ஆம் தேதி இது நம்பர் ஆயிடுச்சு. 19/20 கோர்ட்டு லீவு. இன்னைக்கு 21 இது பொதுநல வழக்காக மாண்புமிகு நீதியரசர் திரு SM Subramaniam மற்றும் மாண்புமிகு நீதியரசர் திருமதி கிளாரிட்டா அவங்களுக்கு முன்னாடி வந்தது. இதை பார்த்தவொடனே சென்னை உயர்நீதிமன்றம் மிகவும் வெகுண்டது. அப்படியே அலார்மிங் சுச்சுவேஷன் இங்கிலீஷ்ல சொல்லிச்சு. நாடு வந்து ஆபத்தான நிலைமையில இருக்கு தமிழகம் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம். அப்படின்னு என்னங்க அர்த்தம்? உயர்நீதிமன்றம் தமிழகம் ஆபத்தான நிலையில இருக்கு மக்கள்னாக்கா அப்ப வந்து இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? உடனே கூடிய எனக்கு இந்த தரவுகளை பெற்று கேட்டது நீதிமன்றம். இந்த தரவுகளை நீங்க OTP வாங்கி இந்த தரவுகளை மற்றவங்கள்ட்ட கொடுத்துட மாட்டீங்களா? அதனால அந்த ஜனங்களுக்கு எவ்வளவு சிக்கல் வரும், அதுல தனி மனித உரிமை மீறப்படுகிறது. நீங்க எப்படி அவங்க வீட்டுல போய் தொந்தரவு பண்ணி அவங்கள்ட்ட போனை வாங்குவீங்க? இது எந்த விதத்துல நியாயம்? இது குடியரசு நாடு, மக்கள் சுதந்திரமா வாழ்றதுக்கான எல்லா ரைட்டும் உண்டு. அவங்களை எப்படி நீங்க தொந்தரவு பண்ணி செய்ய முடியும்? இதுல வந்து தேர்தல் ஆணையம் எப்படி சும்மா இருக்கு? தேர்தல் ஆணையம் எதுக்கு இந்த அதுல என்ன பண்ணிருக்காங்க, இவங்க போய் இது ஆதார் கார்டை கேட்டிருக்காங்க. ஆதார் என்ன அவசியம் என்ன? ஆதார் என்ன OTPல தனி மனிதனுடைய சுதந்திர ஒரு ரகசிய குறியீட்டு எண்ணு, அது ஏன் கேட்குறீங்க? அவசியம் என்ன? இதெல்லாம் தவறான முறையை வந்து ஓடிபிங்கிறது கொடுக்கவே கூடாது. நீங்க ஓடிபியை கேட்டவங்களை அரெஸ்ட் பண்றது போக தமிழக அரசை இப்ப கேட்குதாக்க, அது ஆளுங்கட்சி கேட்குதாக்க, இது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? என்ன நடக்குது நாட்டுல? ஒண்ணுமே புரியல. எல்லாத்துக்குமே நீதிமன்றம் தலையிட வேண்டியதா இருக்குனாக்க இப்ப அரசு எதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. இந்த அரசு செய்ய வேண்டிய வேலைகளை நீதிமன்றங்கள் செய்து கொண்டே வருகிறது. அஜித்குமார், டாஸ்மாக், அடுத்தது வந்து இந்த நவீன்கிற ஒரு பையன் மர்ம சாவு, இப்படியாக அடுத்தது இது என்னதான் நடக்குது எங்களுக்கு புரியலையே. நாங்கள் அரசியல் பேசுற மக்களுடைய பயங்கர சுச்சுவேஷன் வரச்ச நாங்கள் இறங்கிதான் ஆகணும். அப்படிதான் இறங்கினோம். அஜித்குமார் வீட்டில் ஓலை மனிதர்களுடைய ஓலை குரல் கேட்டது. இப்ப மக்கள் அச்சுறுத்தத்துல இருக்கவாங்க, உள்ளேயும் வாழ முடியல, ரோட்லயும் நடக்க முடியல, எங்க போவாங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அரசாங்கம் என்ன செய்யுது? இந்த காவல்துறை என்ன பண்ணுதுன்னு சொல்லி ஒரே வெகுண்டு எழுது பல கேள்விகளை அம்புக்குறிகளை தூக்கி மேலே போட்டது தமிழக அரசு மேல. அப்ப வந்து அவங்க சொன்னாங்க, நாங்கள் பதில் சொல்றோம். பதில் சொல்லதான் இருக்கட்டும், உடனே நிறுத்தணும், யாரும் OTP கேட்கக்கூடாது, இது மாதிரி தொந்தரவு பண்ணக்கூடாது. நீங்க உறுப்பினர் சேர்க்கை தனியா பண்ணிக்கங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் OTP இதெல்லாம் கேட்கக்கூடாது. இது இன்னொன்று கேட்டு, இந்த OTP எங்கேருந்து வருது, எங்கேருந்து ஜெனரேட் ஆகி உங்களுக்கு OTP வருதுன்னு சொல்ல முடியுமா? அது என்ன மெக்கானிசம், அது என்ன செயலி, அது எங்கேருந்து வருது, அது யார் அது செய்யறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டோம்னா பதில் வரல. இதுக்கான பதில்கள் விளக்க உரைகள்லாம் எங்களுக்கு கட்டாயமாக வேணும். யாரும் உடனே நாங்கள் இதை வந்து தடை செய்கிறோம், யார்கிட்டையும் OTP கேட்கக்கூடாது, யார்கிட்டையும் உங்களை பிடுங்கி ஃபோனில் பண்ணக்கூடாது அப்படின்னு. இது எதுக்குனாக்கா, இது பாருங்க, இதில் யார் யார் எதிர்பார்ட்டியை சேர்த்துருக்காங்கனாக்கா, முதல்ல தமிழக அரசு, அடுத்தது மத்திய அரசு, அதுக்கப்புறம் வந்து தேர்தல் ஆணையர், நாலாவது இங்கே அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள், ஆட்சியாளர்கள், அஞ்சாவது திமுக. அப்ப நிர்வாகத்துறையில் இருக்கிற 4 பேர் எதுக்கு மத்திய அரசை கொண்டு வராங்கன்னா, மத்திய அரசு திட்டங்கள் அது செயலாக்கப்படுகிறது. நீங்க பாத்தீங்கன்னா மத்திய அரசு திட்டங்கள் செயலாக்குவதற்கு அந்த ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் இருக்கு இல்லையா, ஆதாரோட அந்த நம்பரை போடணும், அதுக்கப்புறம் ஆதார் நம்பரை போடணும். இதில் டீட்டெயில் அப்புறம் OTP அவங்களுக்கு போகும். அந்த OTPயை கொடுத்து போட்டால் தான் அந்த திட்டங்கள் அவங்களுக்கு போய் சேரும். இதான் அதனுடைய. அப்போ இவங்க ஆதாரம் கேட்கறதையே நீதிமன்றம் ஒரு ஸ்மெல் பண்ணுது, ஒரு ரேட் மாதிரி, உங்க எங்கேயோ எலியில் ஆத்த வருது, அது மாதிரி ஏதோ ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு உணருது, இது சம் கோல்மால் நடக்குது அப்படி. இதால வந்து இதுதான் அவங்க சொன்னோம், திட்டங்கள் பண்ணி கொடுக்குற விஞ்ஞான ஊழலை தயாரிக்குது திமுக சொன்னோம். அது இப்ப ஊர்ஜிதப்படுத்துது நம்ம உயர்நீதிமன்றம். இந்த மாதிரி ஒரு நாட்டில் வந்து மக்கள் எப்படி வாழ்வாங்கன்னு சொல்லி ரொம்ப மிகவும் கவலைப்பட்டு வெகுண்டு எழுந்தது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஆராய்ச்சி நடத்த வேண்டிய ஒரு வழக்கு இது. அவர் சர்வசாதாரணமாக கடந்து போக முடியாது, இது முக்கியமான வழக்கு. இந்த தரவுகள் வந்து வெளியில போறது இது வரைக்கும் நடந்ததையும் நாங்கள் தெரியணும், எத்தனை பேருக்கு பண்ணீங்க, என்ன மாதிரி நடந்திருக்கு, இதெல்லாம் டீட்டெயில் கம்ப்ளீட்டாக வந்தாகணும். இது வந்து காவல்துறையை கூப்பிட்டு நீங்கள் பாராமுகமெல்லாம் இருக்கக்கூடாது, உடனே கண்காணிப்பு தொடங்கணும். ஏதாவது இருந்ததுன்னா மக்கள் வந்து இமீடியட்டாக எங்கே யார் வேணால் தவறை வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து சொல்லலாம், அவங்கள அச்சுறுத்தப்பட்டானாக்க அப்படிங்கிற அறிவுரையை மக்களுக்கும் வழங்கியிருக்கு. மக்களும் வந்து கோஆப்ரேட் பண்ணணுங்களோட, இது மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடாது, உங்களை அச்சுறுத்தினாங்கன்னா உடனே நீங்கள் தகவல் கொடுங்க காவல் நிலையத்தை. காவல் நிலையம் இந்த புகாரை எடுக்க மறுத்தால் அவதூறு வழக்கு அவர்கள் மீது பாயும் என்று அச்சுறுத்தியிருக்கிறது. இதுதான் வந்து இன்னைக்கு நிலைமை. இப்போ வந்து இது என்னத்துக்கு அவங்க வந்து இப்படி செய்யறாங்க தெரியல. இது வந்து யாருடைய யுக்தி, யார் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க? தமிழ் இப்போ வந்து ஒரு செப்பரேட் ஒரு பாடி வந்து OTP வரும் பாருங்க, உங்களுக்கு 1 lakh வந்திருக்கு, 50 லட்சம் ரூபாய்னா SMS வரதை வந்து காவல்துறை பிடிக்குது, எங்கே இருக்காங்க யாருங்கன்னு. இப்போ இவங்களையே பிடிக்கல, வீடு வீடாக போகிறாங்க. வீடு வீடாக எப்படி போவாங்க, எங்கே போகிறாங்க? ஒரு பெண்ணை பார்த்து ஏதோ பாலியல் தொந்தரவு பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு இந்த திமுக பொறுப்பு இருக்குமா கட்சி? பெண்கள் எத்தனையோ மதியம் வெளியில சும்மா இருக்காங்க, குழந்தைங்கள ரோட்டில் விளையாடுறாங்க. இந்த சில்லுங்கள்லாம் இப்போ எவ்வளோ நடக்குது. இப்போ யார் பொறுப்பு இருக்கிறது? அப்போ பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தமிழக அரசு அச்சுறுத்தலை உண்டாக்குறதுனாக்க காவலாளிகள் கொலையாளியாக மாறாங்க. ஆளுங்கட்சியினுடைய ஆட்சியாளர்கள் தொண்டர்கள் போயிட்டு மக்களை வந்து அச்சுறுத்தல் நிலையில் நடக்கிறாங்க. அப்போ இது எப்படி இந்த ஆட்சியாளர்கள் இதெல்லாம் தடுக்கணும்னாக்கா, இது தேர்தல் யுக்தியாக தேர்தலுடைய அந்த வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகளை உண்டாக்குவதோடு மக்களுடைய இவங்க சொல்றாங்க பீகார்ல வந்து சாருங்கிற ஸ்கீம் இருக்கு இல்லையா, சார் இன்ஸ்பெக்ஷன், அது சடன் இன்ஸ்பெக்ஷன் ஆஃப் ரிவிஷன், அதை வந்து இவங்க குறை சொன்னாங்க, எப்படி இவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அரசு. இவங்க இப்போ எப்படி பண்ணாங்க, எதுக்கு வாக்காளர் பட்டியலை எடுத்துட்டு போய் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா, எனக்கு இந்த பிஎல்ஓட்டை கொடுத்து ஒன்று தரவுகளை அவங்களை வந்து அப்புறப்படுத்துவது, அதாவது யார் யார் வந்து இவங்க தான் சனாதன தர்மத்துக்கு எதிரானவங்களாச்சே, ஆனால் இந்துக்கள் ஓட்டுகளை பறிக்கிறது, இருந்தவர்களை இருக்கிறதா காட்டுறது, இந்த மாதிரி ஒரு சயின்டிபிக் ஊழல். அப்புறம் அந்த திட்டங்களை வந்து பண்ண மாதிரி காட்டி அவங்களோட ஓடிபியை கொடுத்துட்டு அவங்களுக்கு கொண்டு போய் சேராம அதில் ஆட்டையை போடுவது, இப்படியான பல. அது அப்புறம் இது செய்வதற்கான அலுவலர்களை நியமிக்கிறது, ஒரு கமிஷன் அடிக்கிறது, அப்புறம் பெட்ரோலை கமிஷன் அடிக்கிறது, ஊர்தி வாங்குறத கமிஷன் அடிக்கிறது, அதுக்கு கம்ப்யூட்டர் வாங்குறத கமிஷன் அடிக்கிறது, இப்படியாக பல விதமான ஊழல்களுக்கு இது தொடரும் என்பது நம்ம முதலே கண்காணித்தோம், குறிப்பிட்டு சொன்னோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு உயர்நீதிமன்ற சென்னை கிளை, சாரி மதுரை கிளையானது கேள்வி கேட்குது, அவசியம் என்னன்னு கேட்குது. இப்போ நீங்க இது மெம்பர்ஷிப் பண்ணுறோம், உறுப்பினர் சேர்க்கைனாக்க வாசல்ல ரோடில் டேபிள போட்டு உட்காருங்க, அவங்களா விருப்பப்பட்டு வந்து பண்ணிட்டு போறாங்க. நீங்க எதுக்கு வீடு வீடா போய் அவங்கள தொந்தரவு பண்றீங்க? வீடு வீடா போய் திட்டம் சொல்லி பண்ணி கொடுக்குறோம், வாங்குறோம், கூப்பிடுறதுட்டு இப்போ வந்து OTP போய் கேட்பது அவசியம் என்ன? எங்கேருந்து அந்த OTP வருது? அது எங்களுக்கு தெரியணும், அந்த எது செயலி அப்படின்னு சொல்லி வன்மையாக கண்டிச்சிருக்கு. இது ரொம்ப நாள் போகாது. அதுக்கு 3 வாரம் தடை கொடுத்துருக்காங்க. 3 வாரம் கழிச்சு பெரிய அளவில் இது விவாதிக்கப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் அழுத்த திருத்தமாக இன்னைக்கு சொல்லியிருக்கு. இதுதான் இன்னைக்கு நிலவரம். அதை தொடுத்த அந்த ஒரு வாக்காளருக்கு மிக பாராட்டுதல் கொடுத்தது, உடனே இங்கே அலர்ட் பண்ணிருக்கீங்கன்னு. இதுதான் எதிர்கட்சிகள் எப்படி சும்மா இருக்காங்க தெரியல. அது வந்து எதிர்கட்சியோட இதில் கூட தன்னோட சேர்த்து இணைச்சிக்கிட்டு பேசினா நல்லது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அரசாங்க இயந்திரமே இந்த மாதிரி ஒரு வேலையில இறங்குதுன்னா ஒரு நேர்மையான தேர்தல் நடக்கணும்னாக்க வருகிற சட்டமன்ற தேர்தல் இப்பவே இந்த ஆட்சியை வந்து தன்னுடைய அதிகாரத்தை மட்டுப்படுத்துவதன் மூலமாக தான் செய்ய முடியும். அதுக்கு என்ன செய்யணும்னாக்க எங்களுடைய கருத்து, உடனடியாக குடியரசு ஆட்சியை இங்க கொண்டு வரணும். ஏன்னா இப்படியே நீடிச்சுன்னா என்னென்ன நடக்கும் தெரியலையே. அப்ப குடியரசு நாட்டுல ஒரு நியாயமான தேர்தலை எதிர்கொள்ள முடியாதுல்ல மக்கள். அதனால உடனே வந்து இதை கண்காணிச்சுட்டு மத்திய அரசு தலையிட விட்டு உடனே இந்த மாதிரி ஊழல்கள்லாம் பெருத்திருக்கிறது. இது வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது உயர்நீதிமன்றத்தில். எதிர்கட்சிகள் சொல்லி வரலைங்க, இது உயர்நீதிமன்றத்து வழியாக வருகிறது. எனவே உடனடியாக மத்திய அரசு இதில் இறங்கி குடியரசு ஆட்சியை உடனே வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்டாப் ஆகிடும். மக்களுடைய பாதுகாப்பு இருக்கும், மக்களுடைய தரவுகள் வெளிநாடுகளுக்கு விற்கிறதுக்கான முகாந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் கூறுகிறது. அதனால உடனே அந்த வேலையை செய்ய வேண்டியது அந்த மத்திய அரசினுடைய கடமை என்பதை நம்ம இதை தெரியப்படுத்த விரும்புகிறோம்.
நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.